1999ல ரிலீஸ் ஆன கண்ணுபட போகுதய்யா திரைப்படத்தில் வெற்றிவேல் ஐயா கதாபாத்திரத்தில் கதாநாயகராக மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள், கௌரி கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை சிம்ரன் அவர்கள், பரமசிவம் கதாபாத்திரத்தில் நடிகர் சிவகுமார் ஐயா அவர்கள், லக்ஷ்மி கதாபாத்திரத்தில் நடிகை லக்ஷ்மி அம்மா அவர்கள், சுப்பிரமணி கதாபாத்திரத்தில் விஜயகாந்தின் தம்பியாக நடிகர் கரண் அவர்கள், ராசாத்தி கதாபாத்திரத்தில் நடிகை ராதிகா சௌத்ரி அவர்கள், அங்காள தேவர் கதாபாத்திரத்தில் நடிகர் ராதாரவி ஐயா அவர்கள், மணியாண்டார் கதாபாத்திரத்தில் ராதாரவியின் மகனாக நடிகர் ஆனந்த்ராஜ் அவர்கள் படத்தில் வில்லனாக, பார்வதி கதாபாத்திரத்தில் நடிகை சத்யபிரியாமா அவர்கள், கணக்கு பிள்ளை கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் வெள்ளை சுப்பையா அவர்கள், கார்மேகம் கதாபாத்திரத்தில் நடிகர் சிசர்ஸ் மனோகர் ஐயா அவர்கள், உமா கதாபாத்திரத்தில் நடிகை லாவண்யா அவர்கள், காத்தவராயன் கதாபாத்திரத்தில் நகைச்சுவை நடிகர் கிரேன் மனோகர் ஐயா அவர்கள், கௌரியின் அப்பா கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ஜெய்கணேசன் ஐயா அவர்கள், கடுவெட்டி கருப்பன் கதாபாத்திரத்தில் நடிகர் பொன்னம்பலம் ஐயா அவர்கள், சின்ன கதாபாத்திரத்தில் நகைச்சுவை நடிகர் சார்லி ஐயா அவர்கள், சிறுவயது வெற்றிவேல் கதாபாத்திரத்தில் குழந்தை நட்சத்திரமாக லோகேஷ் ராஜேந்திரன் அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இந்த மாதிரி நிறைய மூவிஸோட மெமரிஸ் பார்க்கணுன்னா நம்ம சில சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.